இடைத்தேர்தலில் அதிமுக பின் வாங்குகிறது என்றால் பழனிச்சாமி இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தகுதியான தலைவர் இல்லை என்பதை அவரது நடவடிக்கை உணர்த்தி இருக்கிறது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் பேட்டி. திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் தமிழக முதல்வருமான கருணாநிதியின் நூற்றாண்டு விழா மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கான நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம் குன்றத்தூர் பெரிய தெருவில் நகர செயலாளர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் தாமோ அன்பரசன், பெரிய கருப்பன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அமைச்சர் அன்பரசன் பேசுகையில், திமுக அதிகமான வாக்குகள் பெற்ற தொகுதி நம்ம தொகுதி. அதிமுக இடைத்தேர்தலில் நிற்கவில்லை என கூறியுள்ளனர். இப்போது நாம் உஷாராக இருக்க வேண்டும். அதிமுக பாஜக கள்ள கூட்டணி வைத்து நமக்கு எதிராக வேலை பார்ப்பார்கள். பாஜக காரனுக்கு வாலை அறுத்துவிட்டு சுண்ணாம்பு வைத்து விட்டோம். அமைச்சர் பெரிய கருப்பன் அளித்த பேட்டியும், கள்ள உறவு வைத்திருந்தவர்கள் அதனை நீட்டிக்கும் வகையில் தேர்தல் களத்தில் அதிமுக போட்டியிடுவதில்லை என கூறியுள்ளனர். அது அச்சமா அல்லது அழுத்தத்தின் காரணமா என தெரியவில்லை. இடைத்தேர்தலில் அதிமுக பின்வாங்குகிறது என்றால் பழனிச்சாமி இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தகுதியான தலைவர் இல்லை என்பதை அவரது நடவடிக்கை உணர்த்தி இருக்கிறது என பேசினார்.
அமைச்சர் எனது ஆருயிர் நண்பர்.
தொட்டு வணங்கி என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரண வெற்றி இல்லை. நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் முடிவு ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாரு, நாற்பதுக்கு நாற்பது நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம் சொன்னார்.
அதை உண்மையாக்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆதரவை தந்து மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது காரணம் கட்சிக்காரன், கூட்டணி கட்சிக்காரர்கள் உழைத்த உழைப்பு, தலைவர் செய்திருக்கிற சாதனை. இந்த மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தேர்தலுக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் நாங்கள் செய்வோம் என்று சொன்ன வாக்குறுதி தந்தாரோ அதில் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி இன்றைக்கு நாட்டு மக்களின் பேரன்பை பெற்று இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம் என்று சொன்னால் தலைவருடைய உழைப்பு, இயக்க தோழர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழருடைய உழைப்பு, தலைவர் செய்திருக்கிற சாதனை. ஆக இந்த தேர்தலை பொறுத்தவரையும் தலைவர் செய்திருக்கிற இந்த ஆட்சிக்கு தந்த மிகப்பெரிய அச்சாரம் தான் இந்த தேர்தலில் நாம் பெற்ற வெற்றி என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இப்ப நேற்று அதிமுக அறிவிச்சிட்டான், நாங்க இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தல் நிக்க நிற்க போறதில்லைன்ட்டான். இப்பதான் ரொம்ப உஷாரா இருக்கணும். இப்ப என்ன பண்ணுவானுங்க, எரிச்சல் திமுக வெற்றி பெற்றதுன்னு சொல்லி இவெல்லாம் ஒன்னா மறைமுகமா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்ப போன நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக காரனும் ஒரே ஒரு இடத்தோட பிஜேபி விமர்சனம் பண்ணானா கிடையாது. அதனால என்ன தெரியுது, அவன் பல கள்ள கூட்டணி வச்சிருக்கான்னு தெரியுது. இப்ப என்ன பண்ணுவானுங்க, வைத்தறிச்சல்ல எப்படி இந்த தேர்தலில் திமுகவை பழி வாங்கணும், தோக்கடிக்கணும்னு சொல்லி இவங்கெல்லாம் கள்ள கூட்டணி வச்சு நமக்கு எதிர்ப்பா வேலை பார்ப்பான். அதனால ரொம்ப எச்சரிக்கையா இந்த தேர்தல் நம்ம வேலை பார்க்கணும். புரியுதா? இன்னைக்கு பிஜேபி காரன் ரொம்ப வேக வேகமா இருந்தான், இப்ப ஆள் இல்லாத போயிட்டான். நாங்க போன பிரச்சாரத்தை ஆரம்பத்திலே சொன்னேன், எங்க அமைச்சர் கூட என்ன திட்டினாரு, என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுறேன்னு. டேய் பிஜேபி காரன், பிஜேபி காரன் தமிழ்நாட்டுல வேலை வச்சுக்காத, வாழை ஒட்டா அடுத்த சுண்ணாம்பு வச்சிருன்னு சொன்னோம். இப்ப இந்த தேர்தலில் சுண்ணாம்பு வச்சுட்டோமா இல்லையா? அதனால ஜாக்கிரதையா இருங்க. திமுக காரன் திமுக தொண்டை ஒரு முடிவு பண்ணிட்டான்னா அதை முடிக்காம விட மாட்டான். அதான் திமுக தொண்டை. ஆக ஒரு வருஷமா கிட்டத்தட்ட இந்த தேர்தலை ஒரு வருஷமா நம்ம ஆளுங்க ஓஎம்ஆர் சீட்டு புள்ள பண்றது, வீடு வீடா போய் ஓட்டு கேட்கறது, தேர்தல் பணிக்குழு உறுப்பினர் போடுறது, ஒரு வருஷமா வேலை பார்த்தோம். தப்பி தவறி பிஜேபி காரன் உள்ள வந்துட போறான், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம ஆள்லாம் வேகமாக பணியாற்றி இந்த தேர்தலில் யாரை கட்டி உள்ள போட்டு அனுப்பிச்சாச்சு.
இது கலைஞர் மண், பெரியார் மண், அண்ணா மண். தமிழ்நாட்டில் உங்க பருப்புலாம் எப்பவுமே வேவாது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நாடாளுமன்ற இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் கூட நீ பாரு, நீ மொத்தமா வா. இப்ப நம்ம தேர்தல் தேர்தல்ல நம்ம மாவட்டத்துல ஆறு தொகுதி, ஆறு தொகுதியிலையும் அதிமுக காரன், பிஜேபி காரன், இந்த நாம் தமிழன்காரன் மொத்தத்தையும் சேர்த்து கூட்டினா கூட நம்ம தான் அதிகமா எல்லா தொகுதியும் வெற்றி பெற்றுக்கிறோம். நீ மொத்தமா சேர்ந்து வாங்கடா பாக்குறோம். இந்த தேர்தல்ல யாரை ஏமாத்துறீங்க நீங்க சொல்லு? என்னன்னா குடிச்சானுங்க அந்த பிஜேபி காரன், கொஞ்சமா நெஞ்சமா குடிச்சான். எவ்வளவு பேர் மேல கேச போட்டான், ஆளே இல்லை. இன்னைக்கு அதிமுக பிஜேபி விமர்சித்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வாட்ஸ்அப்லாம் வரும்போது பார்த்திருந்தேன், தமிழ்தாஸ் எல்லாத்தையும் போட்டு காமிச்சிருந்தாரு எனக்கு. பிஜேபி எவ்வளவு விமர்சனம் பண்ணாங்க அவங்க கூட்டணி, ஜனங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. நீ பேசுறதெல்லாம் மறந்து போயிடுவாங்களா? நீ என்னென்ன பேசுன, என்னென்ன விமர்சனம் பண்ண, இப்ப யார் மேல ஏறி தெரியும் ஜனங்க. அதனால வருகின்ற காலங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது திமுக பார்த்தா எரியுது இவங்களுக்கெல்லாம். இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றுட்டாங்களே, இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றுட்டாங்களே, எப்படின்னா ஒழிச்சு கட்டணுன்ற மாதிரி முடிவு பண்ணுவான். ஆக கடந்த காலங்களில் எப்படி நம்ம மிகச்சிறப்பாக ஒற்றுமையோடு வேகத்தோடு பணியாற்றி எதிரிகளை வீழ்த்தணுமோ அதே வேகத்தோடு நாம் பணியாற்றி வருகின்ற தேர்தலில எவன் எதிர்க்கின்றாலும் அவனை ஒழிச்சு கட்டணும். அதற்கு இப்போதும் நாம் பணியாற்றிட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக கலைஞரை பொறுத்த ஒரு மாபெரும் தலைவர், ஐந்து முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து நீ தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை காட்டிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு வித்திட்ட ஒரே தலைவன் நம்முடைய கலைஞர் மட்டும்தான். இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆக அந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏதாவது ஒன்று போய் சேரக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த ஆட்சியின் மூலமாக பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சிக்கு என்றைக்கும் நீங்கள் தொடர்ந்து ஆதரவாக இருக்க வேண்டும், தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு பக்கபலமாக இருந்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய அமைச்சர் போன்ல தான் நான் தேதி கேட்டேன், இத்தனாம் தேதி நீங்க வரணும்னு சொல்லி, ஆக எங்கள் ஊருக்கு வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கிற மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் பெரிய கருப்பன் அவர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை சொல்லிக் கொண்டு, ஆக அவரை அழைத்து வந்திருக்கிற நம்முடைய மாவட்ட கழக துணை செயலாளர், அவர் பேர் விட்டுட்டு நான், நம்முடைய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் டி கருணா அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேற.
பாமக வெற்றி பெறணும்னா அதிமுக விலகுனா அந்த மாதிரி பேசுறாங்க.
அதை தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் தாமோ அவர்கள் குறிப்பிட்டு சொன்னாரு. கள்ள உறவு வைத்திருந்தவர்கள் இப்பொழுது அந்த உறவை இப்பொழுது நீட்டிக்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு அவர்கள் தேர்தல் களத்திலே அதிமுக போட்டியிடுவதிலிருந்து ஒருவேளை அவர்களுக்கு ஏற்பட்ட அச்சத்தின் காரணமா அல்லது அந்த அச்சம் ஏற்படுகின்ற அளவிற்கு அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் போட்டியிலிருந்து விலகி இருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. இன்னும் சொல்ல போனால் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர் ரவிக்குமார் அந்த தொகுதியிலே பெற்ற வாக்குகளுக்கும் அதிமுக பெற்ற வாக்குகளுக்கும் வேட்பாளர் பெற்ற வாக்குக்கும் ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசம். ஆக திமுகவை அடுத்த நிலையில வாக்குகளை பெற்ற கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை என்கிறது. அவர்களை விட பாதியில பெற்றவங்க தான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலில் போட்டியிடுது. அதிகமான இரண்டு மடங்கு வாக்குகளை வாங்கிய அதிமுக போட்டியிலிருந்து பின்வாங்குகிறது என்றால் பழனிசாமி இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு தகுதியான தலைவர் தான் அல்ல என்பதை அவர் இன்றைக்கு அவருடைய நடவடிக்கைகள் உணர்த்தி இருக்கிறது. அவ்வளவுதான் தலைவர்.